சென்னையில் தங்கம் விலை கடந்த 2 நாட்களில் பவுனுக்கு 2,120 ரூபாய் உயர்ந்து மீண்டும் 72,000ஐ நெருங்கியது. பன்னாட்டு நிலவரங்களுக்கு ஏற்றபடி ஒவ்வொரு நாளும் தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கம் இருந்து வருகிறது. இம்மாதம் மே 15ஆம் தேதி ஒரு பவுன் ரூபாய் 68,660க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் நேற்று தங்கம் விலை மீண்டும் அதிரடியாக உயர்ந்தது. கிராமுக்கு 220 ரூபாய், பவுனுக்கு 1,760 ரூபாயும் உயர்ந்து ஒரு பவுன் ரூபாய் 71,440க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று தங்கம் விலை உயர்ந்து ஒரு பவுன் ரூபாய் 72,000ஐ நெருங்கியது. கிராமுக்கு 45 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 8,975 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் பவுனுக்கு 360 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 71,800க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த 2 நாட்களில் மட்டும் தங்கம் விலை ரூபாய் 2,120 உயர்ந்துள்ளது. உலகளவில் உள்ள மத்திய வங்கிகள் தொடர்ந்து தங்கத்தை வாங்கி குவித்து வருவதால் தங்கத்தின் விலை உச்சத்தை எட்டி வருவதாக நகை வணிகர்கள் தெரிவித்தனர்.